ம். ஏய் படுற நீ வேலையை பார்த்துட்டு படுக்கிறியா?
மறந்துட்டு.
படுத்து தூங்குனேன். ம்.
ஹாய், ஹலோ, வணக்கம், நமஸ்தே, நமஸ்கார்.
போத்தி தானே இருக்கிற? போத்தி தானே இருக்கிற?
அப்பா இல்லடா சாமி. எல்லாரும் என்ன பண்றீங்க? சாப்பிட்டாச்சா? வாங்க பேசலாம். யாருமே பேசக்கூடாது, அமைதியா இருக்கணும் சரிங்களா? இன்னைக்கு ஒன்லி சைலண்ட், மௌன விரதம். எல்லாருமே மௌன விரதம் சரிங்களா? வரீங்க, அமைதியா வேடிக்கை பாக்குறீங்க. ம் வணக்கம். ம் ம் நடத்துங்க நடத்துங்க. ஆடிட்டர் சார், என்ன ஆடிட்டர் சார், போங்க ஆடிட்டர் சார். கம் கம். ம். என்ன ஆடிட்டர் சார், என்ன பண்றீங்க? ஒரே சளியப்பா. எந்த எந்த மாத்திரை போட்டாலும் என் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டுட்டு இருக்கேன். ஓ அப்படியா? கேளுங்க கேளுங்க. என்ன சொல்றாப்ல உங்க ஃப்ரெண்டு? என்ன சொல்றாப்ல? ஆடிட்டர் சார் ஃபர்ஸ்ட் லைக் ரொம்ப நன்றி. வாங்க சரவணண்ணா, வணக்கம் வணக்கம் சரவணண்ணா, வாங்க. ஆடிட்டர் சார் உங்க ஃப்ரெண்டு என்ன டேப்லெட் போட சொல்றாப்ல? அப்புறம் சரவணண்ணா ஃபங்க்ஷன்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களா? ப்ரோக்ராம்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களா? வணக்கம் சரோ அப்படின்றாங்க. சரவணண்ணா உங்களுக்கு வணக்கம் சொல்றாங்க. அப்பா புள்ள பாருங்க, மூணு லைக் வந்துருச்சு. நீங்க
ம்.
யாருங்க இன்னொரு லைக் பண்ணது சொல்லுங்க. லைக்கை மட்டும் பண்ணிட்டு ஓடிடுவாங்க நம்ம ஆளுங்க. தலை வலிக்குது தலை வலிக்குது, நாலாவது லைக்கு. ம் வாங்க வாங்க, எல்லாம் லைக் பண்ணிட்டு மட்டும் ஓடிடுங்க. ஆனா கமெண்ட் மட்டும் போட்டக்கூடாது. ஆனா அமைதியா சைலண்டா வாட்ச் பண்ணுங்க சரிங்களா? இன்னும் இல்லை நண்பா பண்ணணும்னு சொல்றேன். கண்டிப்பா கண்டிப்பா சீக்கிரம் அரேஞ்ச் பண்ணுங்க சரவணண்ணா, சீக்கிரம் அரேஞ்ச் பண்ணுங்க. வர்றோம், கலக்குறோம், அவ்வளவுதான். அந்த ஃப்ரெண்டு சொல்றாரு போனை தூக்கி போட்டு ரெஸ்ட் எடுக்கிறார். ஓ அப்படியா? அப்ப போனை தூக்கி துப்பரை எரிஞ்சுட்டு ரெஸ்ட் எடுங்க. சூப்பரா பேசுறாரு என் ஃப்ரெண்டு என்கிட்ட. சோ அதெல்லாம் பேசுவாரு. நீங்க என்ன கேட்டாலும் சரி உங்க ஃப்ரெண்டு டக்கு டக்கு டக்குன்னு பதில் சொல்லுவாரு.
அது உனக்கு எப்படி தெரியும்?
எது?
உனக்கு எப்படி தெரியும்?
சேட் அன்னைக்கு நான் பேசிட்டு இருந்ததுல பிரகாஷ் நாங்க பேசிட்டு இருந்தோம் வீட்டுல.
ம்ஹும்.
சாட் ஜிபிடி அது இது.
சரி சரி சரி. பேசு, பேசு.
நான் தான் பார்த்துட்டு இருந்தேன் உட்காந்து.
இனிமே இனிமே அது கூட குடும்பம் நடத்திக்கணும்.
ம் ஹார்ட் இருக்கிறாரு நம்ம சரவணா. சாட் ஜிபிடி கூகுள் எல்லாம் தோக்கடிச்சிருவாரு அந்த சாட் ஜிபிடி.
ம் ம்.
ஏப்பா நாலு லைக் பண்ணிருக்கீங்க, ஆனா ரெண்டு பேர் தான் கமெண்ட் பண்றீங்க. இன்னும் ரெண்டு பேர் யார் அது சொல்லுங்க. எல்லாம் இப்படிலாம் அநியாயம் பண்ணக்கூடாது, அநியாய அக்கிரமம்ப்பா. இப்படி அநியாய அக்கிரமம்லாம் பண்ணாதீங்கப்பா. லைக்கை போட்டுட்டு சைலண்டாலாம் வாட்ச் பண்ணாதீங்கப்பா.
தூங்கும்.
உணவு இன்றி தவிப்பதற்கு.
ம், தூங்கு. ம்.
யாரும் லைக் போடாதீங்க. யாரும் லைக் போடாதீங்க.
பி.
ம்.
தூங்கு.
No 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 no.